சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தம்முடைய பிரசன்னத்தின் ஆசீர்வாதத்தை நமக்கு தந்து ஒவ்வொரு நாளும் கிருபையை நடத்துகிறவர், நம் மூலமாக அநேகரை ஆசீர்வதிக்கிற காரியத்தில் விடுதலையின் மூலமாக சத்தியத்தின் வெளிச்சத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுக்கிறதுக்கு ஏதுவாக கர்த்தர் நம்ம ஒவ்வொரு நாள் நடத்தி கொண்டிருக்கிறார். கடந்த வாரங்களிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து அநேகருடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு பயன்படுத்தின காரியங்கள், அவர் வழிநடத்தின காரியங்கள் எல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே தேவன் அடுத்து வருகிற சந்ததிகளாக வாலிபர்களை குறித்த ஒரு தரிசனத்தை இருதயத்தில் ஆழமாய் போட்டுக்கொண்டு அதற்கேற்ற பல காரியங்களை செய்யும்படியாக நடத்தி கொண்டிருக்கிறார். இதில் உங்களுடைய ஜெபங்களும் உங்களுடைய பங்கெடுப்பும் மிக அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அடிக்கடி உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். நம்முடைய தேசத்திலும் சரி, தேசங்களிலும் சரி, வாலிப உலகம், வாலிப சேனைகள், வாலிப பிள்ளைகள், வாலிப தம்பிகள் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். தேவனை அறிகிற அறிவிலே வளர்ந்து தேவனுடைய சாட்சிகளாக தேவனுக்கு ஊழியர்களாய் மாற வேண்டும் என்ற தரிசனத்தை எப்பொழுதும் மனதில் வைத்து ஜெபியுங்கள். அதற்கான திட்டங்களை நாம் யோசித்து இன்னும் அநேகருக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு விடுதலை நடத்துவதற்கும் ஊழியத்தில் உருவாக்குவதற்கும் தேவன் கொடுக்கிற பாதைகளை எழும்பிட கர்த்தர் வாசலை திறப்பாராக. இந்த நாட்களிலே தாவீதினுடைய விருதை இருதயத்தின் விருப்பத்தை குறித்து அவருடைய விருப்பத்துக்குள்ளாக ஒரே ஒரு விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, அதைத்தான் நான் கர்த்தர்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். அதில் அது தொடர்ச்சியாக அந்த இருபத்தி ஏழாவது சங்கீதத்தினுடைய வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். நான் தேவன் தீங்கு நாளிலே என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலியிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆலயத்திலே தங்கியிருப்பதையும் ஆலயத்தில் இருந்து ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் இருப்பதையே அதன் மூலமாக நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்க முடியும். இதுவே என்னுடைய தேடுதலாக என்னுடைய விருப்பமாக இருக்கிறது என்று சொல்லி தாவீது சொன்னாரே. அதனுடைய காரியத்தை எப்படி அடுத்த வரிகளை விளக்குறார் என்பதை பார்க்கிறோம். தீங்கு நாள் என்பது ரெண்டு கோணங்களை புரிந்து கொள்ளப்பட முடியும். ஒன்று, நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாட வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற போராட்டங்கள், எதிர்ப்புகள், தலை குனிவுக்குரிய காரியங்கள், சத்துருக்களால் வருகிற மிரட்டுதல்கள், அவமானங்கள், வெட்கங்கள், சோர்வடைய பண்ணுகிற காரியங்கள், கலக்கங்கள் போன்ற காரியங்கள்லாம் நமக்கு வருகிற தீங்குக்குரிய காரியங்களாக அந்த நாட்களிலே நாம் சந்திக்கிற காரியம். இப்படிப்பட்ட காரியம் என்பது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் என்ன? கடைசி காலம், இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முந்தின அந்த கடைசி நாட்கள் மிகவும் கொடிய காலங்களாய், உபத்திரவத்தின் நாட்களாய், தீங்கு நாட்களாக இருக்கும். அந்தி கிறிஸ்து என்ற ராஜா உலகத்தை ஆளுகை செய்கிறவனாக இருக்கிற பொழுது தேவ ஜனங்களுக்கு எதிராக அதிகமான ஒடுக்கப்படுதல்களை மிரட்டல்களை கொண்டு வருகிற அந்த நாட்களிலும் என்ன நடக்கும் என்பதை இங்கே தெளிவாக சொல்கிறார். தீங்கு நாட்கள் வருகிற பொழுது தேவன் என்ன செய்யவிருக்கிறார்? என்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து. அங்கே ஆலயம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரே, அந்த ஆலயம், அந்த கூடாரம், அது தேவனுடைய பிரசன்னத்தின் ஆளுகையாக இருக்கிறது, தேவனுடைய மகிமையின் ஆளுகையாக இருக்கிறது. அவருடைய மகிமையின் பிரசன்னத்தில் இருக்கிற மகிழ்ச்சி என்பது கூடாரமாக இருக்கிறது. அந்த கூடாரத்தில் மறைத்து வைத்து ஒளித்து வைத்து கண்மலையின் மேலே உயர்த்துவார். அப்போது பாதுகாக்க வேண்டிய நேரத்தில் பாதுகாத்து உயர்த்த வேண்டிய நேரத்தில் உயர்த்தி தலை நிமிர்ந்த பண்ணுகிற தேவன் தான் நம்முடைய தேவன். அது உங்கள் வாழ்க்கை நடக்கும். அவர் சொல்கிறார், என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். எத்தனை சூ சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு முதல்ல அந்த சரியான நேரத்தில் மறைச்சி வச்சிருப்பார். அதுக்கப்புறம் அதே சத்துருக்கள் முன்பாக உங்களை உயர்த்தி நிறுத்துவார். அன்பு தகப்பனே, சத்துருக்களால் வருகிற தீங்குகள், தீங்கு நாட்கள், போராட்டங்கள் மத்தியில் எங்களை கரெக்டாக உங்கள் பிரசனத்துக்குள்ளே நீங்கள் மறைத்து வைத்து மகிழ பண்ணி அந்த சரியான நேரத்தில் அதே சத்துருக்களுக்கு முன்பாக எங்களை உயர்த்துகிற, எங்கள் தலையை உயர்த்துகிற காரியத்தை செய்கிறவர் நீர் என்பதை தாவீது அறிந்து அனுபவித்தது போல நாங்களும் அறிந்து அதை விசுவாசித்த அன்றாட வாழ்க்கையில் இதை பெற்று பலப்பட உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்திடும். உம்முடைய ஆலயம் உம்முடைய கூடாரம் என்று அழைக்கப்படுகிறது. உம்முடைய மகிமை பிரசன்னமே அந்த ஆலய கூடாரமாக இருக்கிறது. அது எங்களுக்கு எப்போதும் போதுமானதாக இருந்து உம்முடைய மகிமையை பார்க்க வைப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.